அதே மாதிரி 1897 97 விவேகானந்தர் இருக்கார் பாருங்க, ஃபேமஸான ஒரு ஆளு, ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சிஷிய பிள்ளை அவர் விவேகானந்தர். அவர் வந்து அமெரிக்காவில் சிகாகோவில் வந்து சர்வதேச ஆன்மீக மாநாடு நடக்குது. ஆன்மீக மாநாட்டில் அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு அழைப்பு வந்திருக்கு விவேகானந்தருக்கு. அவருக்கு போய் பேசணும், இந்து மதத்தினுடைய பெருமைகளை சொல்லணும்னு அவருக்கு ஆசை. அவர் வெறி பிடிச்ச இந்துலாம் கிடையாது, நிதானமானவர். அவருடைய கதை ஒரு சின்ன ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். இந்த பசுவை தெய்வமா வணங்குற மக்கள் இருக்காங்க இல்லையா, கோமாதா கோமாதான்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு நாள் அவற்றை உண்டியல் குலுக்குறாங்க. எதுக்குப்பா உண்டியல் குலுக்குறீங்கன்னு கேட்கிறாரு. இல்லை, பசுக்களை பாதுகாப்பதற்காக நாம வந்து கோசாலைன்னு வைக்க போறோம். கோசாலைன்னா மாட்டுகளை பாதுகாக்கிற இடத்துக்கு கெட்ட போறோம், நீங்க டொனேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுக்களை பாதுகாக்க போறோம்னு சொல்லிட்டு. பசுக்களை பாதுகாக்க போறீங்களா? பசியிலேயே இந்த வருஷம் இந்தியாவில் செத்தவன் மட்டும் 18,000 பேர் செத்துருக்கான். அப்போவே 1899 பசியில செத்தவன் இந்தியாவில பசியில செத்தவன், சண்டை கிடையாது, பசி வறுமையினால பசியில செத்தவன் 18,000 பேர் செத்துருக்கான்னு ஒரு கணக்கு இருக்கு. நீங்கள் மனிதர்களை பாதுகாப்பதை விட்டுவிட்டு பசுக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அலைகின்றீர்களே அப்படின்னு கேட்கிறாரு. மனிதர்களை பாதுகாப்பதற்கு நிறைய இயக்கங்கள் இருக்கின்றனவே, பசுக்களை பாதுகாக்கிறதுக்கான இயக்கம் இல்லை. இவ்வளவு இயக்கம் இருக்கும்போது தானே செத்துருக்கான் அப்படின்னு மாறி கேட்கிறாரு அவரு. அவன் அப்படி சொல்றான், பசுக்களை பாதுகாக்கிறதுக்கு இயக்கம் இல்லை, மனிதர்களை பாதுகாக்க இயக்கம் இருக்குன்னு அவன் சொல்லும் போது, அப்படி இருக்கும்போது தானேப்பா செத்துருக்கான் 18,000 பேரு அப்படின்ட்டு. இல்லை, ஒத்துக்க முடியாது, நான் மனிதர்களுக்கு தான், மனிதர்களுக்கு உதவின்னா கையில தர்றேன், இதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறார் அவரு. அப்ப இவங்க சொல்றாங்க, பசு பாதுகாப்பு இயக்கத்தை சார்ந்தவர்கள், பசுக்கள் எல்லாம் நம்முடைய தாய் என்று நம்முடைய புராணங்கள் சொல்கின்றனவே, பசுக்கள் நம்முடைய தாய்கள் என்று கோ மாதா என்று நம்முடைய புராணங்கள் சொல்கின்றனவே, நம்முடைய தாய் தான், நம்முடைய தாயை பாதுகாக்கணுமே அப்படின்ட்டு. அப்போ ஒரு கடுமையான வார்த்தை ஒன்று சொல்றாரு, உங்களை போன்ற முட்டாள் பிள்ளைகளை எல்லாம் மாடுகளை தவிர வேறு யார் பெற்றிருக்க முடியும்? அவருடைய வார்த்தைங்க, நான் சும்மா சொல்லல, அவருடைய வாசகம் அது. எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் ராமகிருஷ்ணா மடம் இருக்குது, அங்க வாங்கின புத்தகத்துல படிச்சு தான் நான் சொல்றேன், அபிஷியலா வெளியிட்ட புத்தகம். உடனே அவங்க வந்து பெரிய சாமியார் இல்லையா விவேகானந்தர், கோவப்பட முடியல அவற்றை. அடுத்து சொல்றாரு, மனிதனுக்கு பிறந்தவனெல்லாம் மனிதனை பற்றி கவலைப்படுகிறான், நீங்கள் மாடுகளுக்கு கவலைப்படுவதில் தெரிகிறது நீங்கள் யாருக்கு பிறந்தவர்கள் என்பது. எவ்வளவு காட்டமான வார்த்தை பாருங்க. இது வேற யாராலையும் சொல்லியிருக்க முடியுமா? சொன்னா விட்டுருப்பானா?
அப்படிப்பட்ட சிந்தனை தெளிவுபடுத்தியவர் விவேகானந்தர். 1899 சிக்காகோல இருந்து அழைப்பு வருது அமெரிக்கால இருந்து. இவர் போகணும், போய் என்ன செய்யணும்? ஸ்பீச் கொடுக்கணும் சர்வதேச ஆன்மீக மாநாட்டில். அப்போது இந்தியாவில் 500க்கும் மேற்பட்ட சிற்றரசர்கள் இருக்கிறார்கள், மகாராஜாக்கள். குறுநீர் பல சிற்றரசுகள் சேர்ந்ததுதானே இந்தியா. இந்தியாங்கிறது ஒரு பெரிய பெரிய ஒருங்கிணைந்த நாடு கிடையாது, இல்ல யூனியன் தானே, பல நாடுகளை கொண்ட யூனியன் தானே, இந்தியன் யூனியன் தானே இருக்கு இப்போ கான்ஸ்டிடியூஷன்ல. 500 மகாராஜாக்கள்கிட்ட ஒவ்வொரு மகாராஜா கிட்டையா போய் கதவை தட்டி எனக்கு பணம் கொடு, நான் அமெரிக்காவுக்கு போகணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு ஆன்மீகவாதி எந்த ரொம்ப தன்மானம் உள்ளவர் அந்த ஆளு, அவ்வளவு சீக்கிரம் யார் முன்னாலும் போய் நிக்க மாட்டாரு. ஆன்மீக மாநாட்டில் போய் இந்து மதத்தினுடைய பெருமைகளை நான் சொல்லணும். அவன் கிறிஸ்துவத்தை பத்தி சொல்லுவான், இஸ்லாத்தை பத்தி சொல்லுவான், புத்த மதத்தை பத்தி சொல்லுவான். நான் இந்து மதத்தினுடைய பெருமைகளை சொல்லணும், இந்தியாவில இருந்து நான் ஒருத்தன் தான் போக போறேன், எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்கிறாரு 500 மகாராஜாக்கள்கிட்ட. யாருமே அவருக்கு பணம் கொடுக்கவில்லை. பணம் தர மறுத்தவர்கள் 500 மகாராஜாக்களும் இந்து சமுதாயத்தை சார்ந்தவங்க. இவர் பேச போறது இந்து மதத்தினுடைய பெருமைகளை, பணம் கொடுக்கல யாரும். ரொம்ப கவலையோட வந்து கன்னியாகுமரி பீச்சில் வந்து உட்காந்துட்டாரு. போங்கடா நீங்களும் உங்க இதுன்னு சொல்லிட்டு அங்க வந்து இருந்ததுதான் கன்னியாகுமரி. அங்க வந்து விவேகானந்தருக்கு நினைவு சின்னம் இருக்கு பாருங்க. எதனால வந்துச்சு? அங்க கவலையோட வந்து உட்காந்துட்டாரு. அங்க நினைவு வந்தாருன்னு சொல்லுவானே தவிர ஏன் வந்தாருன்னு சொல்ல மாட்டான். வந்தா டவுசர் கிழிஞ்சிரும். ஏன் காரணத்தை சொன்னா டவுசர் கிழிஞ்சிரும்ல, அதனால காரணத்தை சொல்ல மாட்டான். இதை பத்தி இவர் ரொம்ப கவலையா இருக்கும்போது ஒருத்தவங்க சொல்றாங்க, நீங்க ராமநாதபுரம் மன்னர்கிட்ட போனீங்களா, சேதுபதி, அவர் கொஞ்சம் மன விசாலமான ஆளு, அவர் கொஞ்சம் பணம் தர வாய்ப்பு இருக்குன்னு. போயா 500 பேர்கிட்ட போயாச்சு, இவன் ஒருத்தன் தான் பீச்சம், போங்கப்பா அப்படின்னு ரொம்ப இல்லைங்க நீங்க போய் பாருங்க அப்படின்னு. சரின்னு ராமநாதபுரத்துக்கு வர்றாரு. சேதுபதி மகாராஜாட்ட போய் பணம் கேட்கலான்ட்டு உள்ள நுழையும் போதே சொன்னாங்க, சேதுபதி மகாராஜாவா? சேதுபதி மகாராஜா எஸ்ன்னு தலையாட்டணும்னா அதுக்கு வந்து ஏதோ ஒரு மறைக்கார், தம்பி மறைக்காருன்னு ஒரு ஆள், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் அவருக்கு மந்திரி. இவங்க சரின்னு சொன்னா அவர் கண்ணை பொத்திக்கிட்டு கையெழுத்து போட்டுருவாரு. இவங்க சரின்னு சொல்லணும், இவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கினா தான் அவர் என்ன செய்வாரு, சரின்னு தலையாட்டுவாரு. அவங்க ரெண்டு பேரும் பாய்மார்களாச்சே அப்படின்னு. விவேகானந்தருக்கு அவனுங்க ஆளுகிட்ட போய் கேட்கறது தான் சிரமம், நம்மளுக்கு ஈஸி தானே. வந்தார், வந்து இது மாதிரி நடக்க போகுதுங்க, நான் அந்த மாதிரி போகலான்னு பார்க்குறேன், இந்து மதத்தினுடைய பெருமைகளை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அமெரிக்காவுக்கு போகணும், சேதுபதி மன்னர்கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு. இவங்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. யாருக்கு?
சுவாமி விவேகானந்தருக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. இதை எடுத்துக்கிட்டு போய் சேதுபதி மன்னர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் பணம் கொடுக்குறாரு, வாகனத்தை ஏற்பாடு பண்றாரு, கப்பல்ல போறாரு. போய் இந்து மதத்தினுடைய பெருமைகளை போய் பேசினாரா இல்லையா? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்னு சொன்னார்ல, அதான் பெருமையா சொல்லுவாங்கல்ல, சகோதர சகோதரிகளேன்னு கூப்பிட்டாருன்னு. அதுக்கு முன்னாடி எப்படி சொல்லி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் தானே சொல்லுவாங்க. இவர் தான் முதல்ல பிரதர் அண்ட் சிஸ்டர்ங்கிற சொல்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அங்க போயிட்டு மிகப்பெரிய வரவேற்பு, இந்து மதத்தை பத்தி அவர் பேசணும்னு நேரா வந்து இறங்குனது. அவர் கல்கத்தாக்கெல்லாம் போகல, சொந்த ஊருக்கெல்லாம் போகல, நேரா எங்க தான் வந்து இறங்குனாரு? ராமேஸ்வரத்துக்கு வந்து இறங்கி சேதுபதி மன்னரை பார்த்து thanks சொல்லிட்டு, கூட அந்த மரைக்கார்கள் ரெண்டு பேர் இருக்காங்களா பாய்மார்கள், அவங்களுக்கும் thanks சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவர் கல்கத்தாக்கே போனார். அதான் ஹிஸ்டரி. என்ன என்ன பிரதிபலனை பார்த்தாங்க? இப்போ இருந்தால் உடனே குஃபுர் ஃபத்வா கொடுத்துருப்பாங்க. யாருக்கு? அந்த ரெண்டு பாய்மார் மறைக்கா ரெண்டு பேரும் காஃபிரா போயிட்டாங்க அவர்கள். இப்போ அதுக்கு ஒரு 2 மணி நேரம் பயானு சிடி கேசட்லாம் போட்டு அவரை காஃபிராக்கி நரகத்தில் கொண்டு போய் விட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். நாக்குகளை சுத்த பத்திரமா வச்சுக்கிடணும். நம்முடைய நாவுகள் வந்து ரொம்ப புனிதமானவைகள். களிமா சொன்ன நாக்கு, இந்த நாக்கை வச்சு யாரையும் என்ன செய்யக்கூடாது, இவன் காஃபீர் அவன் காஃபீர்னு சொல்லி இதாகிடக்கூடாது. என்ன அவர் எந்த பிரதிபலனை எதிர்பார்த்து அவங்க செஞ்சாங்க? இன்னைக்கு வரைக்கும் வரலாற்றில் நமக்கு ஒரு அந்த அந்த பெருமை இருக்கு. இங்க பார், 500 மகாராஜாக்கள் செய்யாததை சேதுபதி மன்னர் செஞ்சாரு, அதுக்கு எங்க பாய் கொடுத்த ரெக்கமெண்ட் கடிதம் தான் காரணம்னு சொல்ல முடியுது. இதன் மூலமாக நாம் எவ்வளவு விசாலமான மனம் படைத்தவர்கள், ஒரு கொள்கை பெருந்தன்மை உடையவர்கள் நாம் என்று சொல்ல முடிகிறது. இப்படி இருந்தும் நாம இன்றைக்கு பயங்கரவாதிகளாகவே காட்டப்படுகிறோம், சகிப்புத்தன்மையற்றவர்களாகவே காட்டப்படுகிறோம். என்ன காரணம்னா, நிகழ்காலத்தில் வாழுகிற நாம் அப்படி இல்லை, நம்முடைய முன்னோர்கள் போல இல்லை. நமக்கெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு அகம்பாவம் இருக்கிறது, ஒரு திமிர் இருக்கு. நம்முடைய முன்னோர்களை விட இபாதத்தை நம்ம நல்லா பண்றோம். முன்னாடி எல்லாம் அவ்வளவு இபாதத்து கிடையாது ஹஜரத் எங்க ஊர்ல. இப்ப நாங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு இபாதத்து தெரியுமா எங்க ஊர்ல? ரமலான்லாம் பள்ளிவாசல் நிரம்பி வழியுது, பள்ளிவாசல் நிரம்பி வழியுது. இதயம், இந்த நாக்கு எவ்வளவு பேரை காஃபிராக்கி இருக்கு, எவ்வளவு பேரை நாக்கு காஃபிரா இருக்கு. அவங்க அப்படி சொல்லலையே. அதனால தானே நமக்கு இபாதத்து இருந்து நம்ம கீழே போறோமோன்னு கவலையா இருக்கு.